வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட பதினாலு வருஷமாக நல்ல முறையில் நடந்துகிட்ருக்குங்க. இப்போ நாங்கள் வந்து இங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்க்கு நிறைய வந்து ஆடியோஸ் பேசியிருக்கோம். ஓனர் வந்து நிறைய வீடியோஸ் எடுத்து போட்டிருக்காங்க மேட்ரிமோனியை. உங்களுக்கு அப்படி டவுட் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அஜய் கொங்கு மேட்ரிமோனியை யூடியூப்லேயே அடித்து பாருங்கள். எங்களுடைய பயோடேட்டா டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணலாம். சென்ட் பண்ண வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் இந்த நம்பர் தாங்க, தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஜாதகம் வந்து நிறையவே வந்திருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல்ஸ் பூராமே நியூவாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே பூராமே அன்மேரிடு ப்ரொஃபைல்ஸ் தாங்க. மேரிடு ப்ரொஃபைல்ஸ் இருந்தால் அதை வந்து ஒன் ஆர் டூ இருந்தால் நாங்கள் அதை டெலீட் பண்ணிடுவோம். அதுக்கு தகுந்த ப்ரொஃபைல் உங்களுக்கு போட்டு விட்ருவோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் எந்த மாதிரி கான்செப்டோடு எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லி சொல்லிட்டீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து நாங்கள் வாட்ஸ்அப்பில் செப்பரேட்டாக அனுப்பிச்சிடுவோம். அதேமாதிரி குரூப்லேயும் உங்களுக்கு மூணு மூணு ஜாதகங்களும் ரெகுலராக வந்துட்டுருக்குங்க. அதே மாதிரி ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் வெப்சைட் லிங்க் இருக்குங்க, ஆப் இருக்குது. ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணி பார்க்குற மாதிரி ஆப் லிங்க் இருக்குது. அந்த ஆப் லிங்க்கையும் நீங்கள் பார்த்துக்கலாம். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு எல்லா லிங்க்கும் போட்டு விட்ருவோம். அந்த லிங்க் மூலமாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் எப்படி லாகின் பண்ணுறது எல்லா டீட்டெயில்ஸுமே நாங்கள் சொல்லிடுவோம். இது ஈஸியான மெத்தடாக தாங்க இருக்கும். கண்டிப்பாக நிறைய பேர் நம்பிக்கையோடு எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டாவே எல்லாமே அனுப்பிட்டுருக்கீங்க. அந்த கொங்கு சமுதாய உறவுகள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா நன்றி கடந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோங்க. விரைவில் திருமணம் முடியும்னு சொல்லி அந்த ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. கண்டிப்பாக அந்த ஆண்டவன் அருளால் உங்கள் பையனுக்கும் பொண்ணுக்கும் வரன் பார்க்குறீங்கன்னா முடியும்னு சொல்லி நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.